ஹாய் ஹலோ மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் சங்கீதா பேசுகிறேன். இப்போ நாங்கள் அண்டை வெட்டின்னு இருக்கோங்க. காஞ்ச தரிசு நிலமாக இருந்த இடத்துல நாங்கள் தண்ணி பாய வச்சுன்னு வந்தோம். ஒரு வாரமாக தண்ணி பாஞ்சிச்சு. இப்போ ஓரளவுக்கு பூமியில் ஊறின பிறகு சுற்றி புழுதி ஓட்டுவோம். ஏர் வச்சு ஓட்டிட்ட பிறகு சுற்றி அண்டை வெட்டணுங்க. எல்லாம் வந்திருக்காங்க. என் கணவரும் அண்டை வெட்டின்னு இருக்கார். சுற்றி அண்டை வெட்டுறதுன்னா சுற்றி இருக்கிற வரப்பு ஓரம் எல்லாத்தையும் பில்லெல்லாம் செதுக்கி செதுக்கி வைக்கிறது தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரோடு துண்டுங்க. இந்த பக்கமும் இருக்குது. இங்கே மேலே பாருங்கள், சுற்றி பசு மாடெல்லாம் மேய்ச்சலில் இருக்குங்க. இவங்க ரெண்டு பேர் மூணு பேருக்கு தண்ணி காட்டுறாங்க. இந்த ரெண்டு துண்டுக்கும் வரப்பு வெட்டியாச்சு. தண்ணி பாயறது இங்கே தாங்க. அங்கே மோட்ரு போட்டால் இங்கே தண்ணி வருங்க. ஃபுல்லாக பைப் லைன் செட் பண்ணி வச்சுருக்கோம். நின்றுன்னு இருக்குங்க என் பசுமாடு. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்டை வெட்டுறது. பாருங்க, ஓரம் ஃபுல்லாக தெரியுதுங்களா வெட்டி வைக்கிறது. எங்கள் நாற்று நல்லா வளர்ந்துருக்குங்க. மலை மலை மலைன்னு பச்சை பச்சைன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நெல் நாற்று, இதெல்லாம் கோரைங்க. நாற்று எடுக்கும் போதே இதெல்லாம் சில பேர் எடுத்துருவாங்க, சில பேர் அதையும் சேர்த்து கட்டிடுவாங்க. இதுதான் கோரையாக வந்து இங்கே ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் முளைஞ்சு வருது. இந்த கோரைங்கெல்லாம் இருந்தால் நெல் விளைச்சல் கம்மியாகும். அடி உரம் இட்ட பிறகு நாங்கள் நாற்று நடுவோம். இன்னும் எவ்வளோ வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னுடைய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. இப்படிக்கு உங்கள் சங்கீதா.